நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
உபாகமம் 28வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளை இடுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார். பரிபூரணமான நன்மையை நான் உனக்கு தரப்போகிறேன். உங்க வாழ்க்கையிலே அநேக காரியங்கள் தாமதித்து கொண்டிருப்பதனால் இந்த தாமதத்தின் நிமித்தம் நீங்கள் சலிப்பும் வெறுப்பும் சோர்வும் அடைந்து உங்க வாழ்க்கையிலே கலங்கி போயிருக்கலாம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் தாமதமான காரியங்களை எல்லாம் ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே உங்களுக்கு தந்து அதிலே ஒரு பரிபூரணமான நன்மையை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். எந்தெந்த காரியங்கள் உங்க வாழ்க்கையிலே தாமதித்து கொண்டிருக்கிறதோ, எந்தெந்த காரியங்கள் உங்க வாழ்க்கையிலே நடக்காமல் இருக்கிறதோ, அதிலே பரிபூரண நன்மையை ஆண்டவர் தரப்போகிறார். நீங்கள் கலங்குவது, சோர்ந்து போகுவது, சலிப்படைவது நியாயமானதுதான். ஆனாலும் ஆண்டவர் தருவேன் என்பதை நிச்சயம் உங்க வாழ்க்கையிலே தருவார். ஒருவேளை வேலையில தாமதமா இருக்கலாம், குழந்தை பாக்கியத்துல தாமதமா இருக்கலாம், திருமண காரியத்துல தாமதமா இருக்கலாம். இன்னும் ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த காரியம் நடக்காமல் தாமதமாகி கொண்டிருக்கலாம். இன்னும் அநேக காரியங்கள் தாமதத்திலே ஓடிக்கொண்டிருக்கலாம். நீங்க நிறைய பேர் நினைக்கலாம், ஏன் எனக்கு இந்த தாமதம், ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே தேவன் இதை அனுமதித்தார், ஏன் தாமதத்தின் நிமித்தம் எனக்கு சோர்வு வருகிறது, தாமதத்தின் நிமித்தம் நான் ஏன் சலிப்படைந்திருக்கிறேன், ஏன் என் வாழ்க்கை தளர்ந்து போயிருக்கிறது, கர்த்தர் எனக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ண மாட்டாரா, இந்த காரியத்துல எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா அப்படி என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். உங்க தாமதத்துல ஒரு பரிபூரண நன்மை கடந்து வரப்போகிறது. கர்த்தர் ஒரு காரியத்தை செய்வதற்கு தாமதம் பண்ணுகிறார் என்றால் அதில் பரிபூரண நன்மையை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். நிச்சயம் எது எது தாமதமாகி கொண்டிருக்கிறோ அதிலே நீங்கள் பரிபூரண நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். நிச்சயமா இது உங்க வாழ்க்கையிலே நடக்க போகிறது. ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். சோர்ந்து போகாதீங்க. இந்த வசனத்தின்படி பரிபூரணமான நன்மையை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.
எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் பரிபூரணமான நன்மையை கட்டளையிடுவேன் என்று சொன்ன ஆண்டவர், உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் தாமதித்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. இன்றைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போய் சலிப்படைந்து ஆண்டவரை கலங்கி கவலையோடு கூட இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து பரிபூரண நன்மையை ஆண்டவர் கட்டளையிடும். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.